ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். காலையிலே எழுந்து பனியோடு எழுந்திரிச்சி வெளியே வாக்கிங் போகலான்னு சொல்லி வாக்கிங் போனால் வெளியே சும்மா போகிறதுக்கு நம்ம தோட்டத்துக்குள்ளேயே வாக்கிங் போகணும்னு சொல்லி எழுந்து நேராக நெல் போட்டிருக்க இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வருஷம் நெல் நட்டுருக்குறோம். கருப்பு கவுனி. உங்களுக்கு யாருக்காவது கருப்பு கவுனி அரிசி தேவைப்பட்டுச்சுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். கடையில் கொடுக்கறதுலேருந்து மார்க்கெட் ப்ரைஸும் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுக்குறோம். உங்களுக்கு யாருக்காவது கருப்பு கவுனி அரிசி தேவைப்பட்டுச்சுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், வீடியோ கீழே நம்பர் கொடுக்குறேன். அதான் போகும்போது பார்த்தீங்கன்னா சுற்றி நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் நடைபாதை ஃபுல்லாக வயல் ஃபுல்லாக களையாக இருந்துச்சு. அந்த களையை பறிச்சிடலாம், ஏன்னா வெளியே சும்மா ஆள் சம்பளம் கொடுத்து கூப்பிட்றதுக்கு நம்மளே காலையோடு வந்து வயலில் களை எடுத்து செஞ்சு இருந்தோம்னா நமக்கு கொஞ்சம் எக்ஸசைஸாக இருக்கும். ரெண்டாவது உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு நாங்களே, நான் எங்கள் அம்மா ரெண்டு பேரும் வந்து காலையிலேயே வந்து ஃபுல்லாக களை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா களையை பிடுங்கி பிடுங்கி போட்டிருப்போம். வரிசையாக ஃபுல்லாக களை பிடுங்கி போட்டுக்கிட்டே தான் வீடியோ எடுத்துகிறோம். களையெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு ஃபுல்லாகவே சுற்றி மூணு ரெண்டு குண்டு நட்டிருக்கோம். ரெண்டு குண்டையும் நான் பிடுங்கி போட்டுட்டு வீடியோ எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. களையை பிடுங்கிட்டு தான் வீட்டுக்கு போனோம். முடிஞ்சாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you to all, bye.